நிக்குங்க. இல்ல இல்ல, உங்களுக்கு தான் இன்னும் மோசமா இருக்கும்.
Kamarudin, நான் இனி ஓட முடியாது.
உங்களுக்கு எங்களிடமிருந்து என்ன வேண்டும்? எங்களுக்கு உங்க எல்லா நகைகளையும் கொடுத்து விடுங்கள், பிறகு போய்விடலாம். சாந்திரா!
அங்க எப்படி இருக்கிறாய் என் அன்பே? பயணத்துக்கு தயாரா?
ஆம், நான் சுமார் தயார். ஒரு சாம்பல் மட்டும் மிச்சமுள்ளது. பாப்பார பாப்பா, பாப்பார பாப்பா, பாப்பார பாப்பா. Kamarudin, இது மறக்க முடியாத பயணமாக இருக்கும்.
வணக்கம் என் அன்பான Paaru.
Sandra, Sandra,
Sandra, Sandra. இங்க சந்தேகமா அமைதியா இருக்கிறது.
ஏய், நீங்க அங்க என்ன செய்க? ஓடுங்க, ஓடுங்க, ஓடுங்க.
Kamarudin, நான் இனி ஓட முடியாது.
உங்களுக்கு எங்களிடமிருந்து என்ன வேண்டும்? எங்களுக்கு உங்க எல்லா நகைகளையும் கொடுத்து விடுங்கள், பிறகு போய்விடலாம். சாந்திரா!
Kamarudin, நீ எங்கே ஓடி போகிறாய்? நான் தான் உதவினேனே.